சரி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை அடையாளப்படுத்தி நிறுத்தினாலும் கூட நான் சொல்லுகிறேன் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும் நாங்கள் அப்பொழுதுதான் அவர் படுதோல்வி அடைகிற போது இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அல்ல இது யாரோ செய்து கோமாளி கூத்து என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் தமிழ் தேசிய நிலைப்பாடு மக்கள் வாக்களித்தாலும் இருபது வீதத்தை தொடாது அப்படி எழுதப்பட்டிருக்கிறதை பார்த்து கொண்டு இல்லை நாங்கள் அதைத்தான் போகிறோம் என்று எவராவது நிற்கிறார்களாக இருந்தால் அதற்கு எதிராக மக்களை விழிப்படைய செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பு வேறு யாருடைய பொறுப்பு என்பது ஒரு அரசியல் நிகழ்ச்சி முட்டு முழுதான அரசியல் நிகழ்ச்சி அந்த அரசியலிலே மக்களை நல நடத்துவதற்கு மக்கள் சிவில் சமூகத்தினரை தெரிவு செய்து எழுப்பவில்லை எங்களைத்தான் தெரிவு செய்திருக்கிறார்கள் மக்களானை எங்களுக்கு இருக்கிறது அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது வேற நாங்கள் அதை விட்டுவிட முடியாது இதற்கு நாங்கள் இணங்கினால் இதுகால வரைக்கும் நாங்கள் எங்களுடைய உயிர் மூச்சென்று சொல்லுகிற எங்களுடைய இறைமை எங்களுக்கான சுயநிர்ணய உரிமை இல்லை என்று நாங்களே சொல்லுகிறதான ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கும் எங்களுடைய இருப்பையே இல்லாமல் செய்ய போகிற ஒரு விஷ பரீட்சை கூட இல்லை இல்லாமல் செய்ய போகிற ஒரு நிகழ்வு சமஷ்டி கோரிக்கைக்கு குறைவான எந்த தீர்மானத்துக்கும் தமிழ் மக்கள் இசையவில்லை ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே இருந்து இந்த கோட்பாட்டுக்கு இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நடைபெறுகிற அனைத்து தேர்தல்களிலும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இந்த கூட்டத்தை இப்படியான ஒரு கூட்டத்தை ஒரு கூட்டத்தை அல்ல இப்படி பல கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நினைத்து இன்றைய காலகட்டத்திலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிற தரப்பினர் என்னோடு வந்து உரையாடிய போது நான் அவர்களுக்கு இன்றைய தினம் இப்படியாக ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறேன் என்று அவர்களையும் அதில் பங்கு கொள்ளுமாறு அழைத்திருந்தேன் நல்ல விடயம் நிச்சயமாக பொது வழியிலே பேசப்பட வேண்டிய விடயம் நாங்கள் கலந்து கொள்வோம் என்று எனக்கு வாக்குறுதி அளித்தார்கள் பிறகு அவர்களிடத்திலே பேச்சாளர்களாக அழைத்த போது ஒருவர் சொன்னார் அது ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரம் எனக்கு பொருந்துமோ தெரியாதுன்னு சொன்னார் அப்படியானால் சனிக்கிழமை உங்களுக்கு வசதியா சனிக்கிழமை காலை அல்லது மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை உங்களுக்கு வசதியான நேரத்தை சொல்லுங்கள் என்று அவருக்கு சொன்னபோது நான் ஒரு குழுவை சார்ந்தவன் அந்த குழு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது உங்களுடைய மேடைக்கு போகக்கூடாது என்று ஆகையினாலே நான் வர முடியாது என்று சொல்லியிருக்கிறார் அந்த குறுஞ்செய்தி என்னுடைய தொலைபேசியில் இப்போவும் இருக்கு சரி அந்த கூட்டத்தில் நிறைய பேர் ஏழு எட்டு பேர் இருந்தவர்கள் எல்லாருமே நல்லபடியம் என்று சொன்னவர்கள் ஆகவே இன்னொரு இடத்துல கேட்டேன் அவர் சொன்னார் இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் உங்களுடைய முயற்சி நல்ல முயற்சி நான் திரும்போருக்கா அவர்கள் பத்துல கேட்டு போட்டு சொன்னார் கேட்டு போட்டு ரெண்டு நாளைக்கு பிறகு சொன்னார் இல்லை என்னால் வர முடியவில்லை அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றாமல் இருந்த இன்னும் இரண்டு பேரை கேட்டிருந்தேன் ஒருவர் பத்து எழுத்தாளர் பிரபலமாக எல்லாம் இதைப் பற்றி எழுதுகிறவர் அவர் சொன்னார் அண்ணன் இது நல்ல விஷயம் நீங்கள் செய்கிறது ஆனால் நானும் அந்த குழுவை சேர்ந்தவன் ஆனால் என்னால் வர முடியாது என்றான் சரி அந்த குழுவை சேராத ஒரு அரசியல் கட்சி தலைவர் இடத்துல கேட்டிருந்தேன் இந்த கூட்டம் முதல்லே இருபத்தி ஆறாம் தேதி நடக்க இருந்தது அந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒழுங்கு செய்யப்பட்ட போது அவர் வருவதாக இருந்தார் உறுதி செய்திருந்தார் அதை ஒன்பதாம் தேதிக்கு மாற்றிய போதும் வருவேன் என்று சொல்லியிருந்தார் நேரத்தை அவருக்கு அறிவித்த போது எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பினார் எங்களுடைய அரசியல் குழு கட்சி அரசியல் குழு நாளை காலை கூடுகிறது அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் அதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு சொன்னார் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்னால் வர முடியாது என்றார் இது நான் ஒருவருடைய பெயரையும் சொல்லவில்லை நாகரிகம் கருதி ஆனால் என்ன நடக்கிறது என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் ஒளித்தோடுவதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை கருத்துக்கள் இருந்தால் கருத்துக்களை மக்கள் முன் வைப்பதுதான் ஜனநாயகம் கருத்துக்களை கருத்துக்களால் மோத வேண்டும் கருத்து சொல்லுவதற்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் அது பாசிசவாதம் எதையும் சரியான விதத்திலே நாங்கள் அடையாளம் காண வேண்டும் கருத்து சொல்லக்கூடாது என்று தடை விதிப்பது பாசிசவாதம் மிகவும் வருந்தத்தக்க விடயம் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி மக்களோடு சேர்ந்து பகிர்ந்து உரையாற்றுவோம் என்று சொல்லுகிற போது அதை முன்கொண்டு செல்வதற்காக இருக்கிறவர்கள் ஏன் தங்களை பாசிசவாதிகளாக அடையாளம் காட்டிக் கொள்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை சரி அவர்கள் அவர்களை பற்றி விமர்சித்து வீணாக்க கூடாது பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் பேச தொடங்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பேராசிரியர் சர்வேஸ்வரன் சொன்னதை போல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே சொற்பதம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது நான் இப்ப போராடத்தில் எல்லாம் இந்த புத்தகத்தை கொண்டு திரிகிறேன் என்றால் இதெல்லாம் கட்சிய உத்தியோகபூர்வ பேசுரிப்பு வள்ளி விழா மேலர் அதுல நான் நிறைய நேரம் பேச போகிறது இல்லை ஏனென்றால் மருத்துவர் சத்தியலிங்கம் சொன்னது போல பல முக்கியமான விடயங்கள் ஏற்கனவே கௌரவ சிவஞானம் ஐயாவும் அதற்கு மேலாக பேராசிரியர் சர்வேஸ்வரர்களும் பேசிவிட்டார்கள் மக்களுக்கு இதனை பகுத்தறிந்து தீர்மானிக்கிற போதுமானதாக இருக்கிறது ஆனால் சில சரித்திர விடயங்களை சொல்ல வேண்டும் அப்படி இந்த தீர்மானத்தை சில பகுதியில் மட்டும் நான் வாசிக்கிறேன் பொது வாக்கெடுப்பு சம்பந்தமாகவும் பொது நிலைப்பாடு சம்பந்தமாகும் அனுபவிப்பதற்கு ஒவ்வொரு இனத்திற்கும் உரிமை உண்டு என்பதாலும் இது இதில் ஆங்கிலத்தை படித்தா தெரியும் அதுதான் ஆங்கிலத்தில் தான் முதல் எழுதப்பட்டது பிறகு தமிழ்ல யாரும் முடிவெடுத்திருக்கணும் தமிழ் வந்து கஷ்டமா அவ்வுரிமையின்றி அவ்வினத்தின் ஆன்மீக கலாச்சார தார்மீக பொலிவு சீரழிந்துவிடும் என்பதாலும் இலங்கை தமிழ் பேசும் மக்கள் ஒரு தேசிய இனம் என்று கணிப்பதற்கான ஒவ்வொரு அடிப்படை தகுதிகளிலும் அதாவது முதலாவதாக குறைந்தபட்சம் சிங்கள மக்களை ஒத்த அளவுக்காவது புராதனமானது புகழ் சரிந்ததுமான இத்தீவில் தனியொரு வரலாற்றாலும் இரண்டாவதாக ஒப்பெற்றவோர் இலக்கிய பாரம்பரியத்துடனும் இக்கால தேவைகள் அனைத்துக்கும் போதுமானதாக தமிழ் மொழியை இலங்கை செய்யும் நவீன வளர்ச்சியுடனும் விளங்குவதான சிங்களவர்களின் மொழியினின்றும் முற்றாக வேறுபட்ட தனியொரு மொழிவாரி மக்கள் என்ற உண்மையாலும் இறுதியாக இத்தீவின் மூன்றில் ஒரு பாகத்தை மேவி செறிந்துள்ளதான குறிப்பிடத்தக்க நிச்சயமான நிலப்பரப்பில் வசிக்கும் மக்கள் அவர்கள் என்ற காரணத்தினாலும் அந்த நிச்சயமான நிலப்பரப்பு இன்றைக்கு சுருங்கிவிட்டது சிங்களவர்களினின்றும் தனி தனியினமாக அவர்கள் விளங்குகிறார்கள் என்பதாலும் இலங்கை தமிழரசு கட்சியின் முதலாவது தேசிய மாநாடு இலங்கை தமிழ் பேசி இனத்திற்கென பிரிக்க முடியாதவர்களின் அரசியல் சுயாதீன உரிமை கோருவதுடன் அடிப்படையானதும் மறுக்க ஒண்ணாததுமான கோட்பாட்டுக்கு இசைய மொழிவாரி அரசுகளின் எல்லைகளை நிர்வகிப்பதற்கான ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடாத்துமாறு கேட்டுக்கொள்ளுகிறது எதற்கு கேட்டுக்கொண்டோம் இந்த எல்லைகளை நிர்ணயிப்பதற்கான பொதுசன வாக்கெடுப்பை கேட்டுக்கொண்டோம் ஆங்கிலத்திலே மிக தெளிவாக இருக்கிறது அது வாசிக்கலை நிறைவெடுக்கும் ஆகவே நாங்கள் தனியான ஒரு இனம் எங்களுடைய மொழி புராதனம் பாரம்பரியம் கலாச்சார பாரம்பரியம் நாங்கள் தனியான இடத்திலே வாழுகிறோம் எங்களுக்கு ஒரு ஆட்புலம் இருக்கிறது இவையெல்லாவற்றையும் சொல்லி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அடுத்த வருடம் நடந்த பொது தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வெற்றி கிடைக்கவில்லை வடக்கிலே ஒருவரும் கிழக்கிலே ஒருவரும் தான் வென்றார்கள் ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே இருந்து இந்த கோட்பாட்டுக்கு இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நடைபெறுகிற அனைத்து தேர்தல்களிலும் மக்கள் வாக்களித்து இருக்கிறார்கள் இதற்கு கூடுதலான கோரிக்கைக்காகத்தான் ஒரு தடவை வாக்களித்தார்களே தவிர சமஷ்டி கோரிக்கைக்கு குறைவாக எந்த தருணத்திலேயும் வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கவில்லை சமஷ்டி கோரிக்கைக்கு குறைவான எந்த தீர்மானத்துக்கும் தமிழ் மக்கள் இசையவில்லை ஆனபடியினால் தான் பேராசிரியர் சொன்னதை போல சர்வதேச கட்டுரைகள் ஏராளம் இலங்கையை உதாரணமாக சொல்லி பேசுகிற இந்த விடயத்தை பற்றி எழுதப்படுகிற கட்டுரைகள் எல்லாவற்றிலேயும் இலங்கை ஒரு உதாரணமாக பேசப்படுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது அதிலே ஒன்றிலே கூட இலங்கை வாழ் தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு அந்த சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே சமஷ்டி ஆட்சி முறைக்கு அவர்கள் உரித்தானவர்கள் என்ற நிலைப்பாட்டுக்கு மாறாக சர்வதேசத்திலே எந்த கருத்தும் இதுவரைக்கும் வைக்கப்படவில்லை இது உறுதியாக இருக்கிற ஒரு நிலைப்பாடு சர்வதேசத்தில் மட்டுமல்ல இலங்கையிலேயும் இன்று வரைக்கும் எந்த அரசாங்கமாக இருக்கட்டும் எந்த எதிர்க்கட்சியாக இருக்கட்டும் ஒரு சமஷ்டி தீர்வுக்கென்று தமிழ் மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் திரும்ப திரும்ப கொடுத்திருக்கிறார்கள் என்பதை சவாலுக்கு உட்படுத்துவதில்லை சவாலுக்கு உட்படுத்துவதில்லை தீர்மானமான ஒரு நிலைப்பாடு தீர்மானமான ஏன் நான் சொன்னதை போல ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து தொடர்ச்சியாக சமஷ்டிக்கு குறைவான எந்த நிலைப்பாட்டையும் எங்களுடைய மக்கள் பிரதிபலிக்கவில்லை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு புதிய அரசியலை உருவாக்கப்படுகிற வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பொதுநிலை நிலை அறிக்கையை வெளியிட்டோம் ஒரு மாதிரி அரசியலமைப்பை அரசியலமைப்பு சபைக்கு முன்பாக வைத்தோம் அதான் அந்த புது நிலை புது நிலை அறிக்கை பொதுநிலைப்பாடு இதான் அந்த பொதுநிலைப்பாடு அதில் சில பகுதிகளில் மட்டும் படிக்கிறாங்க நினைவு கட்டாத காலத்திலிருந்து நினைவு கட்டாத காலத்திலிருந்து இலங்கையானது சிங்களவர்களினதும் தமிழர்களினதும் தாயகமாக விளங்கி வருகிறது இராவணன் விஜயன் என்போர் பற்றிய கர்ண பரம்பரை கதைகளை அல்லது வேறு வரலாற்று குறிப்புகளை சான்று காட்டி யார் இந்நாட்டில் முதன் முதலில் வசித்தார்கள் என்பது பற்றிய விவாதம் எதிலும் ஈடுபடுவது பயனற்றதாகும் இந்நாட்டின் பன்னூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் முஸ்லிம்கள் என்போரும் சிங்களவருடனும் தமிழருடனும் சம உரிமைகளையும் வாய்ப்புகளையும் பெறுவதற்கு உரிமையுடைய சுதேச மக்களாக கருதப்படுவதற்கு உரித்துடையவர்கள் அவர் இந்நாட்டு மக்களின் வரலாற்று வளர்ச்சியும் வாழ்க்கை முறையும் அதுக்கு காலநிறுத்தத்தை பெற்றி சொல்லப்பட்டிருக்கு தமிழர்கள் தமது சுதந்திரமான இளமையுள்ள தமிழரசை நிறுவுமாறு கோருவதற்கு உடையவராயினும் இலங்கையில் வாழும் சிங்களவர்களுடனும் ஏனைய மக்களுடனும் முழுமையான சமத்துவ அடிப்படையில் ஒரு சமஷ்டி கூட்டரசின் கீழ் ஐக்கியப்படுவதற்கான தமது தீர்மானத்தை அவர்கள் ஜனநாயக ரீதியில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள் கடந்த தேர்தலில் ஐக்கிய முன்னணியினர் பெருந்தொகையினராக பெற்ற வெற்றியானது அரசியலமைப்பை புரட்சிகரமாக மாற்றுவதற்கு சிங்கள மக்கள் அளித்த ஒரு பொறுப்பான பொறுப்பானை என வியாக்கியானம் செய்யப்படுவதாயின் தமிழ் மக்களும் தற்போதைய ஒற்றையாட்சி அமைப்பை நிராகரிக்கவும் ஒரு சமஷ்டி ஆட்சி அமைப்பின் அடிப்படையில் நாட்டின் ஏனைய மக்களுடன் இணையவும் நாடாளுமன்றத்தில் உள்ள தமது பிரதிநிதித்துவர்களுக்கு பொறுப்பான பொறுப்பானை அளித்துள்ளனர் இது எங்களுடைய பொது நிலைப்பாடு இதனால் தான் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒவ்வொரு யோசனைகள் இறுதி யோசனை சமஷ்டி கூட அல்ல கச்சேரிகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற சபைகளாக மாற்றுங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதையாவது செய்யுங்கள் என்று திரு வி தர்மலிங்கம் முன்வைத்த யோசனையையும் பெரும்பான்மை வாக்களாலே நிராகரித்த பிறகு தந்தை செல்வா அந்த அரசியலமைப்பு பே அரசியலமைப்பு பேரவையில் அரசியல் நிர்ணய சபையிலே எழுந்து சொன்னார் நியாயமான எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் பெரும்பான்மை வாக்குகளாலே நிராகரிக்கப்பட்ட நிலையிலே இனி இங்கு வருவதற்கு வருவதிலே பிரயோசனம் இல்லை நான் இன்று வெளிநடப்பு செய்து இதனை ஒரு நாடகமாக மாற்ற விரும்பவில்லை நாளையிலிருந்து நாங்கள் வரமாட்டோம் என்று அடுத்த நாளிலிருந்து அவர்கள் பங்கு பெறவில்லை அதை தொடர்ந்து அவர் தன்னுடைய ஆசனத்தை ராஜினாமா செய்ததும் இரண்டரை வருடங்களுக்கு பிறகு எழுபத்தைந்தாம் ஆண்டு காங்கிரஸ் இடைத்தேர்தலிலே அமோக வெற்றி இந்த அடையாளங்கள் அதாவது ஒரு சமஷ்டிக்கான ஆன ஆணை எங்களுடைய மக்கள் எழுபதாம் ஆண்டு தேர்தலிலே எங்களுடைய மக்கள் தமிழ் மக்கள் கொடுத்திருந்த போதும் புதிதாக உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பிலே அதற்கு இடம் கூடாமல் ஒரு பேரினவாத நிகழ்வாக சிங்கள மக்களுடைய ஆணையை மட்டும் நிறைவேற்றினார்கள் என்பதை வெளிக்கொண்டு வருவதற்காக ஒரு அடையாளமாக அந்த இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றார் அதைத் தொடர்ந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாத பொது தேர்தலிலே தனிநாடு கோரிக்கையை முன்வைத்து அன்றிருந்த தேர்தல் முறை காரணமாக நாங்கள் எங்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்தது என்று சொல்லக்கூடியதாகவும் இருந்தது தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற அனைத்து தேர்தல் தொகுதிகளிலேயும் வடகிழக்கிலே ஒரு தொகுதி தவிர கல்குடா தொகுதி தவிர மற்ற எல்லா தொகுதிகளிலும் வென்றோம் என்பதனால் நாங்கள் அந்த ஆணை எங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னோம் அப்பொழுதும் அது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டது வாக்குகளின் அடிப்படையிலே கிடைக்கவில்லை என்று அதிபர் ஜே ஆர் தலைவர் அமிர்தலிங்கத்துக்கு கடிதம் ஒன்று எழுதினார் அமிர்தலிங்கம் அதுக்கு பதிலளிக்கிற போது புத்தளத்திலே கிடைத்த வாக்குகளையும் சேர்த்து காண்பித்து ஐம்பதுக்கு மேலே சொற்பமாக காண்பித்தார் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஐம்பது எட்டுவதற்கு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து வாக்களித்த போதும் அங்கேதான் தத்தளித்துக் கொண்டிருந்தது நாங்கள் ஒரு மக்களாக எங்களுடைய மக்கள் ஆணை எழுபது வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுக்கானது என்பதை இனியும் நிறுவ தேவையில்லை இனியும் நிறுவ தேவையில்லை அது நிறுவியாயிட்டு திரும்ப திரும்ப நிறுவியாயிற்று விஷப்பரிச்சி என்று நான் அடிக்கடி சொல்லுகிறேன் அதை முதலிலே எனக்கு முன்பதாகவே அதை ஊடகங்களுக்கு சொன்னவர் கௌரவ சி வி கே சிவஞான ஒரு விஷப்பரீட்சிலே நாங்கள் ஈடுபட்டு இந்த நிறுவுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோமா அப்படி ஒரு ஆணை இல்லை என்பதை காண்பிப்பதற்கு துடியாய் துடிக்கிறோமா அரசியல் தலைவர்களாக தமிழ் மக்களுடைய அரசியல் தலைவர்களாக அந்த விஷப்பரீட்சைக்கு நாங்கள் செல்லவே கூடாது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து ஏனென்றால் அதற்கான காரணங்கள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன இது ஒரு பொது வாக்கெடுப்பு அல்ல இது சமஷ்டிக்கான வாக்கெடுப்பு அல்ல இது வேறொரு விடயம் தேர்தலிலே வாக்களிக்கப் போகிறவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக யார் வர வேண்டும் என்று பலருக்கு பல கருத்துக்கள் இருக்கும் அவர் அந்த கருத்துக்கு தான் வாக்களித்து விட்டு வருவார் இன்னொரு செய்தியை அவர் வாக்களிக்கப் போவதில்லை ஆகவே தேவையில்லாத அதுவும் உதவாத ஒரு விஷப்பரீட்சை என்றாலும் பரவாயில்லை இது எங்களுடைய இருப்பையே இல்லாமல் செய்ய போகிற ஒரு விஷப்பரீட்சை கூட இல்லை இல்லாமல் செய்ய போகிற ஒரு நிகழ்வு இதற்கு நாங்கள் இணங்கினால் வரைக்கும் நாங்கள் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லுகிற எங்களுடைய இறைமை எங்களுக்கான சுயநிர்ணய உரிமை இல்லை என்று நாங்களே சொல்லுகிறதான ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கும் அரசியல் தலைவர்கள் அரசியல் கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய விடயம் சிவில் சமூகத்துக்கு பொறுப்பு இருக்கிறது அவர்கள் ஆலோசனை சொல்லலாம் அவர்களுடைய ஆலோசனை வரவேற்கத்தக்கது ஆனால் இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி தேர்தல் என்பது ஒரு அரசியல் நிகழ்ச்சி முற்று முழுதான அரசியல் நிகழ்ச்சி அந்த அரசியலிலே மக்களை வழிநடத்துவதற்கு மக்கள் சிவில் சமூகத்தினரை தெரிவு செய்து அனுப்பவில்லை எங்களைத்தான் தெரிவு செய்திருக்கிறார்கள் மக்களை எங்களுக்கு தான் இருக்கிறது அந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய தான் இருக்கிறது வேறவருக்கும் நாங்கள் அதை விட்டுவிட முடியாது விட்டுவிட்டால் எங்களுடைய பொறுப்பை நாங்கள் உதாசீனம் செய்தவர்களாகும் எங்களுடைய மக்களுடைய தலைவிதியை நிர்ணயிக்க கூடியதான இந்த பொறுப்பற்ற செயலுக்கு நாங்கள் எந்த வகையிலையும் இடம் கொடுக்க கூடாது அதையும் மீறி சுவரிலே எழுதப்பட்டிருக்கிறது என்ன மாதிரியான தீர்மானம் பெறப்போகிறது என்று நான் புள்ளி விவரங்களை எல்லாம் காண்பிக்க விரும்ப அனைத்து தமிழ் தேசிய நிலைப்பாடு உள்ள மக்கள் வாக்களித்தாலும் இருபது வீதத்தை தொடாது வேணும் என்றால் நான் காண்பிக்கிறேன் புள்ளி விவரத்து அப்படி எழுதப்பட்டிருக்கிறதை பார்த்து கொண்டு இல்லை நாங்கள் அதைத்தான் போகிறோம் என்று ஒட்டைக்காலிலே எவராவது நிற்கிறார்களாக இருந்தால் அதற்கு மக்களை விழிப்படைய செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பு வேறு யாருடைய பொறுப்பும் அல்ல நாங்கள் அதிலே இருந்து ஒளித்தோட போவதும் இல்லை உடனடியாக துரோகி பட்டம் கட்டி விடுவார்கள் மிக இலகுவான துரோகி பட்டம் அதுக்கு இன்றைக்கு பெருமதியை இல்லாமல் போயிடுச்சு பெருமதியை இல்லாமல் கட்டுங்கள் ஆனால் எதைதான் செய்தாலும் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை அந்த இறைமையிலே இருந்து கொடுப்பதற்கு இப்படியாக விலை பேசி விடுவதற்கு நாங்கள் இணங்க போவதில்லை இறுதிவரை இணங்க போவதில்லை சரி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை அடையாளப்படுத்தி நிறுத்தினாலும் கூட நான் சொல்லுகிறேன் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும் நாங்கள் எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும் ஏன் என்று கேட்டு அப்பொழுதுதான் அவர் படுதோல்வி அடைகிற போது இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அல்ல இது யாரோ செய்து கோமாளி கூத்து என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் இது பிரதானமான தமிழ் கட்சியை சார்ந்தவன் என்ற வகையிலே நான் சொல்லுகிறேன் என்னுடைய கட்சியினருக்கும் சொல்லுகிறேன் இதற்கு எதிராக தீர்மானமாக மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கிறது என்ன துரோகி என்று சொல்லிவிடுவான் ஒன்று வேண்டாம் மக்கள் நலனுக்காக எங்களுடைய இருப்புக்காக காலாகாலமாக இலங்கை தமிழர் கட்சி காரணம் சொல்றேன் அடிப்படையிலே இதை எடுத்து எம்பின கட்சி என்ற காரணத்துக்காக இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறவர் என்ற காரணத்தினாலே இதை இல்லாமல் செய்கிற எந்த செயற்பாட்டுக்கும் எதிராக நாங்கள் முழு மூச்சோடு இயங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கத் தவறாதீர்கள் முக்கிய செய்திகள் காணொலி தொகுப்புகள் நேர்காடல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல் சிஎம்ஆர் என்று சேர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலித் தோப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்